கடவுளே, என் கூக்குரலைக் கேளும், என் விண்ணப்பத்திற்குச் செவிசாயும். பூவுலகின் கடைமுனையினின்று உம்மை கூப்பிடுகின்றேன். என் உள்ளம் சோர்வுற்றிருக்கின்றது. உயரமான குன்றுக்கு என்னை அழைத்துச் செல்லும். ஏனெனில் நீரே என் புகலிடம், எதிரியின் முன் வலிமையான கோட்டை. நான் உமது கூடாரத்தில் எந்நேரமும் தங்கியிருப்பேன். உமது இறக்கைகளின் பாதுகாப்பில் தஞ்சம் புகுவேன். சேலா. ஏனெனில் கடவுளே, நான் செய்த பொருத்தனைகளை நீர் அறிவீர். உமது பெயருக்கு அஞ்சுவோர்க்குரிய உடைமையை எனக்குத் தந்தீர். அரசரை பல்லாண்டு வாழச் செய்யும், அவரது ஆயுள் தலைமுறை தலைமுறையாக நீடிக்கட்டும். கடவுள் முன்னிலையில் அவர் என்றென்றும் வீற்றிருப்பாராக. பேரன்பையாடும் உண்மையோடும் அவரை காத்தருளும். உமது பெயரை என்றென்றும் புகழ்ந்து பாடுவேன். நாள்தோறும் என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். இந்த வசனம் உங்கள் இதயத்தை தொட்டதா? அப்போ லைக் பண்ணுங்க, comment போடுங்க, ஆமென் அப்படின்னு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் ஆழமான வேதாகம வார்த்தைகளுக்காக.